அன்றொரு காலத்தில் உலகம் ஒளியாலும் இருளாலும் நிரம்பியிருந்தது. தேவர்கள் மனிதர்களுக்கு ஒரு காவலராய் அருள நினைத்தனர். அனைவருக்கும் நல்வழி காட்டவும் காக்கவும் கற்பிக்கவும் ஒருவராக பிறந்தவர்தான் யானை முகத்தான் நம் விநாயகர். விநாயகர் விக்னஹர்த்தா. அதன் பொருள் தடைகளை நீக்குபவர். காட்டில் யானை தன் வலிமையால் பாதையை சுத்தம் செய்வது போல் நம் வாழ்க்கையில் வரும் தடைகளை துடைத்து நம்மை தைரியமாக முன்னேற வழிநடத்திச் செல்கிறார். விநாயகரின் உருவம் நம் அனைவரும் அறிந்தது. அதன் பொருள் என்ன? அவரின் பெரிய தலை போல் நம் சிந்தனை உயரமாக இருக்க வேண்டும். சிறிய கண் கூர்மையாக ஆழ்ந்து பார்க்கிறது. அதுபோல் நம் குறிக்கோள் இருக்க வேண்டும். பெரிய காதுகள் அதிகம் கேள், குறைவாக பேசு என்று சொல்கிறது. அவரது சிரிப்பு அறிவும் அன்பும் எப்போதும் சேர்ந்து நடக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. அவரின் சிறிய வாகனமான எலி ஒரு ரகசியத்தை சொல்கிறது. நீ எவ்வளவு சிறியவனாக இருந்தாலும் தன்னடக்கத்தினாலும் தன்னம்பிக்கையினாலும் பெரிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள முடியும். விநாயகர் மகிழ்ச்சியின் உருவம். சிறு பிள்ளை போல் இனிப்பு விரும்புபவர். அதனால் வாழ்க்கையை குழந்தை போல் கொண்டாடச் சொல்கிறார். அதே நேரத்தில் தியானத்தில் அமர்ந்து உள்ளார்ந்த அமைதியை கற்றுக் கொடுக்கிறார். வாழ்க்கையிலும் ஆன்மீகத்திலும் சமநிலை அவசியம் என்பதை உணர்த்துகிறார். நம் அனைவருக்கும் விநாயகர் மேல் உள்ள பக்தி அதிகம். விநாயகரின் பக்தி இதோ. ஒரு முறை பக்தியை நிரூபிக்க சொன்னபோது விநாயகர் உலகை சுற்றவில்லை. பதிலாக தன் பெற்றோரையே சுற்றி எனக்கு பெற்றோர்களே என் உலகம் என்றார். இந்த செயலில் உண்மையான பக்தி, அன்பும் மரியாதையும் வீட்டிலிருந்தே தொடங்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார். பிரபஞ்சத்திற்கு விநாயகர் ஓம் என்ற சப்தசக்தி. இதுவே படைப்பின் ஆதாரம். நமக்கோ அவர் ஒரு நண்பர், ஒரு குரு, ஒரு காவலர். எந்த புதிய செயலை தொடங்கும் முன்பும் விநாயகரை போற்றுவோம். அது ஒரு பயணமாக இருந்தாலும், ஒரு கனவாக இருந்தாலும், ஒரு சிறிய படியாக இருந்தாலும் விநாயகரை நினைவில் கொள். அவர் தடைகளை நீக்குவதோடு மட்டுமல்ல, அறிவும் தாழ்மையும் அன்பும் இருந்தால் எந்த பாதையும் கடினமில்லை என்று நினைவூட்டுகிறார். கம் கணபதியே நமக.